நாங்கள் கர்த்தரை ஆராதிக்கிற பொழுது அவர் பெரிய காரியமாக இருக்கிறார். அவர் நம்மேல் அன்பு கூர்ந்து நமக்காய் இங்கு யுத்தம் செய்கிற தேவன். அவரை ஆராதிப்போமா? ஆமென். என்னோடு கூட சேர்ந்து அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. தகப்பனே, அப்பா, உம்முடைய சமூகத்திலே இம்மட்டும் நாளும் எங்களை அன்பு கூர்ந்து எங்களை ஆசீர்வாதித்து அரவணைத்தவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்கள் தேவனே, எங்கள் எபினேசரே, உமக்கு நன்றி இயேசப்பா. ஆமென். Thank you, Lord. எபினேசரே, எபினே.
அப்பா, என்னை காண்பவரே, யெகோவா ஈரே, உமக்கு நன்றி இயேசுவே. பரிசுத்த தேவனே, வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. ஆராதனை ஆராதனை. அல்லேலூயா. உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் இயேசுவே, உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்மை அன்பு கூறுவோம் எங்கள் இயேசுவே. உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் இயேசுவே. ஆண்டவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, சர்வ வல்லமுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே, உமக்கு நன்றி இயேசுவே. நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம் தகப்பனே. அப்பா, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, கர்த்தரை ஆராதிக்க, கர்த்தரை பாடி துதிக்க நீர் கொடுத்ததான் இந்த நேரத்திற்காகவும் இந்த நாளுக்காகவும் இந்த சலாக்கியத்திற்கும் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய நாமம் ஒன்றே எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலம் இயேசுவே. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்தி நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடுங்க ராஜா. கர்த்தர் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தாவே, நீர் அன்பு கூறுகிற தேவன்.
நீர் ஆண்டவரே எல்ரோகி எங்களை காண்கிற தேவன், ஒவ்வொருவரை கண்டு ஆண்டவரே அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் செய்யும்படியாக செபிக்கிறோம். எல்லா கட்டுக்களும் எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக. ஒரு புதிய ஆரம்பம் ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையிலே நடப்பதாக, ஆண்டவர் தொடங்குவதாக, உம்முடைய அபரிதமான அற்புதம் அவருடைய வாழ்க்கையில் நடப்பதாக. ராஜா, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருந்து இந்த நாளிலே இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், இடைப்படும், பேசும், வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி எங்களை தாழ்த்தி செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் அன்பு கூற கூறுகிற தேவன், அவர் எப்பொழுதும் எங்களை விட்டு விலகாதவர். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு தந்தவர் அவர் பரிசுத்தர், அவர் மகிமையின் தேவன். சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு வீடியோவிலே உங்களை சந்திக்கிறேன். எங்களை வழிநடத்துவாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மறுபடியும் அன்பின் வாழ்த்துக்களை கூறி நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, ஆமென்.